வணக்கம், நான் சிவா. கழிப்பறையில் நீண்ட நேரம் உட்கார்ந்திருப்பவரா நீங்கள்? அது உடல் நலத்திற்கு கேடா? வாருங்கள், அதை பற்றி பார்ப்போம். கழிப்பறையில் அதிக நேரம் செலவிடுவது நல்ல பழக்கமில்லை. இது பல்வேறு உடல்நல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். இதன் பின்னணியில் உள்ள காரணங்கள் என்ன, எதற்கு கவனம் செலுத்த வேண்டும் என்பதை பார்ப்போம். மூல நோய் அதாவது ஹெமர்ரஹோயிட்ஸ் சோகஸ்மைலி. நீங்கள் கழிப்பறையில் நீண்ட நேரம் அமர்ந்திருக்கும் போது மலக்குடலில் உள்ள இரத்த நாளங்களில் அழுத்தம் அதிகரிக்கும். இதனால் அவை வீங்கி வீக்கமடையலாம். இதுவே மூல நோய்க்கு முக்கிய காரணங்களில் ஒன்று. மூல நோய் இருந்தால் வலி மற்றும் அசௌகரியத்தை உண்டாக்கும். மலச்சிக்கல் அதாவது constipation சோகஸ்மைலி. சிலர் கழிப்பறையில் அதிக நேரம் செலவிடுவது மலத்தை முழுமையாக வெளியேற்றுவதற்கு உதவும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால், நீண்ட நேரம் அமர்ந்திருப்பது உங்கள் மலக்குடல் தசைகளை பலவீனப்படுத்தும். இது மலச்சிக்கலை மேலும் மோசமாக்கும். சிறுநீர் பாதை தொற்று அதாவது யூரினரி டிராக்ட் இன்ஃபெக்ஷன் UTI சோகஸ்மைலி. நீங்கள் நீண்ட நேரம் கழிப்பறையில் இருக்கும்போது சிறுநீர்ப்பையில் பாக்டீரியாக்கள் பெருக வாய்ப்பு உள்ளது. இது சிறுநீர் பாதை தொற்றுக்கு வழிவகுக்கும். சிறுநீர் கழிப்பதில் எரிச்சல், அடிக்கடி சிறுநீர் கழிப்பது போன்ற பிரச்சனைகள் இருந்தால் அது சிறுநீர் பாதை தொற்றுக்கான அறிகுறிகளாக இருக்கலாம். கவனிக்க வேண்டியவை. பொதுவாக கழிப்பறையில் 10 நிமிடங்களுக்கு மேல் செலவிடுவதை தவிர்க்க வேண்டும். மலம் கழிப்பதில் சிரமம் இருந்தால் அல்லது கழிப்பறையில் அதிக நேரம் செலவிடுவதை உணர்ந்தால் மருத்துவரை அணுகுவது நல்லது. மலச்சிக்கலுக்கான காரணத்தை கண்டறிந்து சிகிச்சை அளிப்பார். கழிப்பறையில் செல்போன் பார்ப்பது, செய்தித்தாள் படிப்பது போன்ற செயல்களை தவிர்க்கவும். இவை கழிப்பறையில் அதிக நேரம் செலவிட வேண்டிய சூழ்நிலையை உருவாக்கும். எனவே உடல் உணர்வு எப்போது கழிக்க வேண்டும் என்று சொல்கிறதோ அப்போது கழிப்பறைக்குச் செல்வது நல்லது. தேவையானதை மட்டும் செய்துவிட்டு வெளியேறுவது உடல் நலத்திற்கு நல்லது.